என்னை பற்றி யாருக்குமே கவலை இல்லை. ஏன்னா நான் திருமாங்கலத்தில் ஒரு லக்ஷ்மி மாதிரியே இருக்கேன். ரொம்ப கோவப்படுறேன்.
அடியே, அங்க என்னடி பண்ணிட்டு இருக்க? எனக்கு ஆபீஸ்க்கு லேட் ஆகுது.
அக்கா அக்கா எனக்கு மனசே சரியில்லைக்கா.
பழசையெல்லாம் மறந்துட்டு வேலையை பாரு.
என்ன இருந்தாலும் தப்பு என் மேலே தானேக்கா.
நீ திருமாங்கல்யத்துல வர லக்ஷ்மி மாதிரி, நீ மாடர்ன் டைப்.
நான் தானேக்கா எங்கள் வீட்டுக்காரோட சண்டை போட்டேன்.
அந்த சீரியல்ல வர புருஷனை பாரு, எவ்வளவு அமைதியா இருக்கான். உன் புருஷனுக்கு ஏன் அவ்வளோ கோவம் வருது?
அம்மா, நான் பேசி கீசி அந்த பிள்ளைய கொண்டு விட்டு வந்துடுறேம்மா.
டேய், நான் உன்னை என்னன்னு சொல்றது?
நான் என்னம்மா பண்ணேன்?
அவ அப்படி சிலுப்பிக்கிட்டு போறா, போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கிற. அப்படி என்ன சொல்லிட்டேன்? சமையல் கொஞ்சம் நல்லா இல்லைன்னு சொன்னேன், அத கொஞ்சம் கோபமா சொல்லிட்டேன். அதுக்காக கோச்சுட்டு போயிடுவாளா அவ?
இதுல தேவையில்லாம நான் வேற கோச்சுக்கிட்டேன்.
நான் உன்னை எப்படி எல்லாம் வளர்த்திருப்பேன், வாயை கட்டி வயித்த கட்டி. நான் என்ன வாழ்க்கையில வர்ற அம்மா மாதிரி உன்னை தெருவழியா போட்டுட்டேன்? திருவிளையாடல்ல வர்ற அந்த அம்மா சொன்னா உஷாரா இருந்துக்கோன்னு.
இப்ப என்ன சொல்ற? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஆமா, இப்பெல்லாம் நான் பேசுறது உனக்கு புரியுமா? புரியாது. உங்க வீட்டுல பொம்பளைங்க யாரும் வரமாட்டாங்களா?
இல்லைம்மா, அவளுக்கு ரொம்ப உடம்பு முடியலை, அதனால வர முடியலம்மா.
சரி, உங்க பெரிய பொண்ணுக்கு என்னாச்சு?
அம்மா, அவளும் ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னாம்மா, அதான் அவன் வெளில போயிருக்கான்.
இவர் வந்திருக்கிறாரு.
அவங்க தான் போ சொன்னாங்க, அதான் வந்தேன்.
ஓ, அவங்க சொல்லி வந்தீங்களா?
ஹலோ, சொல்லுமா. நான் இங்கே தான்மா, மாப்பிள்ளை வீட்டில் தாம்மா இருக்கேன்.
அந்த மொபைலை கொடுங்க, நான் பேசுறேன். நான் ஸ்பீக்கர்ல போடுறேன், எல்லாரும் கேட்கலாம்.
மாப்பிள்ளை பக்கத்தில் போய் நில்லுமா.
இந்த பாருமா, உங்க பொண்ணு மேலதான் தப்பு. பெரியவங்கன்னா ஒரு மரியாதை வேண்டாம்.
என்ன சொல்றீங்க நீங்க? என் தங்கச்சி உங்களை எவ்வளவு அழகா பாத்துக்கிட்டா.
என்ன பாத்துக்கிட்டா? அந்த சீரியல்ல வர கனகா மாதிரியா பாத்துக்கிட்டா?
நீங்க என்ன அந்த சீரியல்ல வர ராஜாம்மா மாதிரியா இருக்கீங்க?
டேய், இந்த குடும்பம் நமக்கு சரிப்பட்டு வராது சொல்லிட்டேன்.
என் தங்கச்சி இருக்கிற அழகுக்கு அந்த சீரியல்ல வர பிரியா மாதிரி நான் இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்.
அக்கா,
என்ன உங்க அக்கா இப்படி பேசிட்டு இருக்காங்க?
அவங்க பேசுறதுல தப்பு இருக்குது.
என்ன தப்பா?
அம்மா, நீங்கள் ரொம்ப ஒழுங்கு மாதிரி பேசுறீங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் சிரிச்சு பேசினாலே உங்கள் அம்மாவுக்கு பொறுக்காது.
நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க.
நான் அப்படிதான்.
நீ திருப்பி தேவையில்லாம பேசிட்டு இருக்க.
நான் அப்படிதான் பேசுவேன். நான் அப்படிதான்.
உன்ன
என்னப்பா என்னப்பா நீ இப்படி பண்ற?
சீரியல் என்பது பொழுதுபோக்குக்காக மட்டுமே. அதை உங்கள் வாழ்க்கையோடு இணைக்காதீர்.